மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளால் குருவருளாலும் தொடர்ந்து சொல்லி வருகின்றேன். சனி பயிற்சியானாலும் சரி, குரு பயிற்சியாக இருந்தாலும் சரி, ராகு கேது பயிற்சியானாலும் நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் குறுகிய கால பயிற்சியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய இந்த சூரியனுடைய பயிற்சி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரும். நவ கிரகங்களுக்கெல்லாம் தலைவன் சூரியன் தான். அதாவது மாதிரி பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கெல்லாம் தலைவன் இந்திரன் என்று இருப்பது போல நவகிரகத்தின் நாயகனே சூரியன் தானே. அந்த வகையில சூரியன் பலம் பெற்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம், இழந்த பலத்தை திரும்ப பெற்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டம் கன்னிராசிக்கு எவ்வாறு இருக்கும்? கன்னியை பொறுத்த வரைக்கும் உத்தரம் ரெண்டு மூணு நாள் அஸ்தம் சித்திரை. அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு நவ கிரகங்களும் அதாவது இருக்கிற இடத்தை வைத்து தான் நம்ம ஒரு பயிற்சியை சொல்ல முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழு பதினாறு மணிக்கு துலாம ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாட்கள் இவருடைய முழுமையான பலனை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை கன்னிராசிக்கு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் இங்கு இருக்கின்றன. யார் இங்கு இருக்கின்றார்கள் என்று பார்ப்போமானால், அதாவது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துல குரு வக்ரம் அடைந்திருக்கின்றார். அதே ரிஷபத்துல சந்திரனும் இருந்து குருச்சந்திர யோகத்தை தருகின்றார்கள். குருச்சந்திர யோகம் என்றால் என்ன? சகட யோகம் என்று சொல்லுவார்கள். சகடை என்றால் என்ன? சக்கரம் என்ற அர்த்தம். மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் ஒரு சக்கரம் மாதிரிதானே, இன்பமும் துன்பமும் நம்மை சுற்றி வந்து கொண்டுதானே இருக்கின்றன என்று அந்த அத்தகைய யோகத்தை கன்னிராசிக்காரர்கள் பெறப்போகின்றார்கள். கடகத்தில் செவ்வாய் வக்ரமடைந்திருக்கின்றார். கன்னியில கேதுவும், துலாவுல சூரியனும், விருச்சிகத்துல புதனும், தனுசுல கடத்திரகாரகன் சுக்கிரனும், கும்பத்துல வக்ரம் நீங்கி வக்ர நிலையை கடந்து சனி பகவானும், மீனத்துல ராகுவும் இருக்கின்ற ஒரு காலகட்டம் இது. கன்னிராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். அருமையான சந்தர்ப்பங்க. எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை விதமான இழப்புகளை எல்லாம் சந்தித்தவங்க வாழ்க்கைக்கு உடல் ரீதியாக, மன ரீதியாக, தொழில் ரீதியாக நிறைய இழப்புகளை எல்லாம் கடந்த காலத்தில் சந்தித்து விட்டீர்கள். கவலையே பட வேண்டாம். இந்த சூரிய பெயர்ச்சி ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியது. ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தால் அந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்தி மலமலன அரசியல், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்தவர்களை நம் வாழ்வில் சந்தித்திருக்கிறோம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒரு சூரிய பெயர்ச்சி மட்டுமே முழுமையான பலனை தந்து விடாது. மற்ற கிரகங்களை பார்த்தீங்கன்னா கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற அருமையான சந்தர்ப்பம் இந்த சூரிய பெயர்ச்சி. ஜென்ம ராசிக்கு குரு சுப பார்வை கிடைப்பது அற்புதமான பலன். குருவினுடைய சுப பார்வையும் இந்த சூரிய பெயர்ச்சியின் போது கன்னிராசிக்கு கிடைக்கிறது. அதே நேரத்துல சனி பகவான், நான் சொன்னேன் அல்லவா, தந்தை பிள்ளை, அப்பா பிள்ளை என்று சொல்லக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் பலம் பெற்று பலன் அளிக்கின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சுப பலத்துடன் சஞ்சரிக்கின்ற ஒரு அருமையான காலகட்டமும் இந்த காலகட்டம் தான். களத்திரகாரகன் சுக்கிரன் சூரியன் ஆதரவான ஒரு நிலை கொண்டுள்ளனர். மனதில் ஒரு நிறைவும் மனதில் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு நிம்மதியும் பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இந்த சூரிய பெயர்ச்சி. நல்ல முன்னேற்றத்தையும் தொழிலில் ஒரு லாபத்தையும் பெறத்தரக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். புதிய வாய்ப்புகள் எளிதில் வருவதற்கான ஒரு நல்ல நிலையும் இந்த சூரிய பெயர்ச்சியில் அடைவீர்கள். பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்துள்ள நிலையில செவ்வாயின் லாபஸ்தானத்தில் இருப்பதனால நிம்மதி பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதே நேரம் பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் இருந்தாலும் கூட செவ்வாய் வக்ர நிலையில் இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது நில சம்பந்தமான தொழில் செய்பவர்கள், சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த வம்பு வழக்குகள் எல்லாம் படிப்படியாக குறைகின்ற ஒரு சூழ்நிலை அடைவீர்கள். வாங்கிய அதாவது இந்த காலகட்டம் என்னுடைய அனுபவத்தில் செவ்வாய் பலம் ஆகவே கூடாதுங்க. ரெண்டு கிரகங்கள் பலமாகக்கூடாது. ஒன்று களத்திரகாரகன் சுக்கிரன், இன்னொன்று செவ்வாய். காரணம் என்ன? ஒரு மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும். எதை இழந்தாலும் அதை திரும்ப புரிந்து கொள்வதற்கு செவ்வாய் துணை புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை வேண்டும். இந்த காலகட்டத்தில் எதையும் புரிந்து கொள்ளாத ஒரு நிலை ஏற்படும். நல்லது கெட்டது புரிந்து கொள்ளாத ஒரு தடுமாற்றமான நிலை இருப்பதனால திருமணமாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் இட சம்பந்தமாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்கள். வெளிநாடுக்கு போவதற்கான முயற்சியில் இருந்தாலும் கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் கவனமாக இருக்கணும். அரசு துறையிலும் சரி பொதுத்துறையிலும் சரி வேலை செய்பவர்கள் முன்னுக்கு பின் இன்னும் கவனமாக இருக்கணும். காரணம், திண்ணை எப்ப காலியாகும் என காத்திருப்பதை போல உங்கள் மீது வீண் பழிபாவங்களை தூக்குவதற்காக பகைவர்கள் காத்திருக்கின்றார்கள். கவலைப்படாதீர்கள். எதிரிகள் எந்த மூலையிலிருந்து வந்தாலும் அதை தவிடுபொடியாக்கின்ற தன்மை சூரியனுக்கு உண்டு. அந்த நிலையில கவனமா இருந்துட்டாலே போதும், நிதானமா இருந்துட்டாலே போதும். யார் நல்லது கெட்டது என்பதை உணர்ந்து விட்டாலே போதும். கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் அந்யோன்யம் சற்று குறைபடுமோ என்று ஒரு சந்தேகம் இருக்கு. காரணம், புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடைய செவ்வாய் பலமிழந்து இருப்பதனால, வக்ரகதியில் இருப்பதனால கொஞ்சம் அனுசரித்து போங்கள், விட்டு கொடுத்து போங்கள். குறிப்பாக பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வெற்றியில அனைத்து முயற்சிகளையும் சூரியன் அமைத்து தருவார். ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். குரு இந்த மாதம் முழுவதுமே வக்ரம் பெற்றிருக்கின்றார். வக்ரம் பெறுவதோடு நன்மையை வழங்க காத்திருக்கின்றார். அந்த வகையில பார்க்கும் பொழுது அப்பா சூரியனும் பிள்ளை சனியும் நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு காலகட்டம். கவனமும் நிதானமும் எச்சரிக்கையாகவும் இருந்து விட்டாலே தேவையற்ற சங்கடங்களை தவிர்த்து விடலாம். வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல வழியையும் சூரியன் அமைத்து தருவார். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். விடியற் காலை நேரத்துல காலையில சூரிய வழிபாடு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை தரும். அதே நேரம் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துக்கு சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் செய்வது இந்த காலகட்டத்துல சனி அருளை பெற்றுத்தரும். இது எப்படி இருக்குன்னா, சொல்லுவாங்க கிராமத்துல, சாட்சிக்காரனை விட சண்டைக்காரன் அளவிடுவது சிறப்பு என்பார்கள். அந்த வகையில் சனியின் ஆதரவு முழுமையாக பெற்றுவிட்டால், குறிப்பாக அப்பா பிள்ளைகளுடைய ஆதரவு பெற்று விட்டீங்கன்னா அற்புதம். அது மட்டும் கிடையாதுங்க, களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பதினெட்டாம் தேதி மகர ராசிக்கு செல்கின்றார். அப்படிப்பட்ட நேரத்தில் அதுவும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வருகின்ற பொழுது ராசிக்கு சகாயஸ்தானம் ஆகிய வக்ரம் பெறுவதனால நல்ல வாய்ப்புகள் சில கல்வி போக இருக்கிறது. அந்த கை நழுவி போகக்கூடிய வகைகள் கூட நல்ல சந்தர்ப்பம் மூலமாக திரும்ப பெறுவதற்கான சூழ்நிலையை களத்திரக்காரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். ஒரு அருமையான ஒரு காலகட்டம். குரு வக்ரத்தில் இருப்பதனால எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.